ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட JSR HI-TECH நர்சரியில் எகெயின் இந்த சாமந்தி ஆஃபரெல்லாம் எகெயின் ரிப்பீட்டடாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சாமந்தி நாற்றெல்லாம் ஆர்டர் பண்ணி வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ வந்து ஸ்டாக் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. எல்லா பிளான்ட்டுமே குட் குவாலிட்டியில் இருக்குது. அதனால தான் எகெயின் எகெயின் நிறைய பேர் ரிப்பீட்டடாக வாங்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு ஆஃபர் வந்து போயிட்டே இருக்குது. இந்த ஒரு ஆஃபர் வந்து என்ன அப்படின்னு நான் கிளியர் கட்டாக எகெயின் வந்து சொல்லிடுறேன் பாருங்கள். 6 கலரில் வந்து பார்த்திங்கன்னா 6 கலரில் சாமந்தி நாற்று கிடைக்கும். ஒரு கலருக்கு 5 நாற்று கிடைக்கும். இது வந்து ஒரு காம்போ. இதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா வெறும் 150 ரூபா மட்டும்தான். மொத்தம் 30 நாற்று கிடைக்கும் 6 கலரில். ஒரு கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 சாப்ளிங் வந்து கிடைக்கும். எல்லா சாப்ளிங்குமே வந்து பார்த்திங்கன்னா குட் குவாலிட்டியில் இருக்கும். அதனால தான் லைவாக உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி அவைலபிலிட்டி இருக்குது. இந்த ஒரு ஆஃபர் வந்து எகைன் ஏன் ரிப்பீட்டடாக வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டாக வந்து கொண்டு வரோன்னா அந்தளவுக்கு டிமாண்ட் இருக்குது. நிறைய பேர் வந்து வாங்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா சாமந்தி நாற்றுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெச்சூராக சூப்பர் குவாலிட்டியில் தான் இருக்கும். நீங்கள் லைவாக கண் கூட பார்த்து தெரிஞ்சிக்கலாம். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு ஒரு நாற்றும் எந்த அளவுக்கு வந்து சூப்பர் குவாலிட்டியில் இருக்குன்னு நீங்களே வந்து தாராளமாக பாருங்கள். இந்த மாதிரி நாற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அதனோட ரேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். பட் நம்மக்கிட்ட ஒரு நாற்று கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வெறும் 5 ரூபா ரேட்டு தான் வருது. ஒரு நாற்று வெளியில் வந்து ரீசேலுக்கு எங்கேயாவது வாங்கினா 15 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து போடுவாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெறும் 5 ரூபா தான் கணக்கு வருது. இன்கேஸ் வேணும்னா நம்மளை வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பேக்கிங் எந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி தான் பக்காவாக நீட்டாக வந்து பேக் பண்ணிடுவாங்க. அது ட்ரை ஆகாத மாதிரி பேக் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஏகப்பட்ட பேர் இதுக்கு முன்னாடி எல்லாம் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் இந்த மாதிரி தான் கலர் வைஸே தனித்தனியாக பிரித்து வச்சு பேக் பண்ணிடுவாங்க. கலர் வைஸாக பிரித்து பேக் பண்ணிட்டு பின்னாடி அதை வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு பேக் பண்ணி உங்களுக்கு நீட்டாக வந்து அனுப்பி விட்ருவாங்க. அது எந்த டேமேஜும் ஆகாது. எல்லா நாற்றுமே எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு நீங்களே கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்தளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எகெயின் ரீஸ்டாக் வந்திருக்கு. அதனால தான் இன்ஃபார்ம் பண்ணலான்னு உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு போட்டேன். ரெண்டாவது காம்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காம்போ என்னென்னு நான் சொல்லிட்டேன், 30 நாற்று கிடைக்கும். அதே 60 நாற்று ஒரு கலருக்கு 10 நாற்று, 6 கலரில் 60 நாற்று நீங்கள் வாங்கினீங்கன்னா வெறும் 250 ரூபா மட்டும்தான். இது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் கொஞ்சம் வந்து குறையிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த ஒரு ஆப்ஷனும் நீங்கள் வந்து பயன்படுத்தி தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். சரி, ஓகே, இதெல்லாம் வந்து பேக் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டுங்க. இது வந்து பேக்கிங் எந்த மாதிரி வந்து அனுப்புவாங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பாருங்கள். ஏகப்பட்ட பேர் இது மாதிரி தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஃபீட்பேக் எல்லாம் நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கு. அது ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
எல்லாருக்கும் பக்காவாக உங்களுக்கு வந்து சேஃபாக ரீச் ஆகிற மாதிரி பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவோங்க. இன்கேஸ் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஒரு ஹாய்னு மெசேஜ் மட்டும் போடுங்க. மெசேஜ் போட்டால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கேட்லாக் வந்து இருக்கக்கூடிய ஒரு மெசேஜ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அது உள்ள போயிட்டு என்ன வேணுமோ ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து 7 டேஸ் ரோஸ் ஆஃபரும் போயிட்டுருக்கு. இன்கேஸ் வேணும்னா அதுவும் வந்து வாங்கிக்கலாம் தாராளமாக. இன்கேஸ் இந்த மாதிரி பிளான்ட்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கனாலே நம்மளோட கேட்லாக் இருக்கக்கூடிய ஒரு லிங்க் ஒன்று இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நம்மளோட கேட்லாக் பேஜுக்கு வந்துடும். அதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். ஒன்று ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேட் அப்படின்றது அதிலே கிளியர் கட்டாக போட்டிருக்கோம். நீங்கள் வந்து ஒரு ஒரு ரேட்டு என்னென்னு கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தென் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.